அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து அடுத்தடுத்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம பாண்டியன் குடும்பம் இப்ப ஜெயிலுக்குள்ள கடந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்ம பாண்டியன் குடும்பத்தை ஜெயில இருந்து வெளியே கொண்டாரு காப்பாத்தி நம்ம முத்துவேலும் சக்தி வேலும் தாங்க. அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்னால இப்போ வந்து நம்ம பாண்டியன் குடும்பம் வந்து ஜெயிலுக்குள்ள கடந்து பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கோமதி வேற ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. அதாவது அப்ப அந்த நேரம் பார்த்து நம்ம கோமதி, கடவுளே நாங்க யாருக்கு எந்த தப்பு பண்ணோம், அதாவது ஏன் எங்க குடும்பத்தை இவ்வளவு சோதிக்கிற, நாங்க எப்படி வெளியே வர போறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுத உடனே அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துவேலும் சக்திவேலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ வந்து அவங்கள பார்த்த உடனே நம்ம கோமதி வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. அதாவது நீ அழாதமா தங்கச்சி, அதாவது உங்களை ரெண்டு உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் நாங்க எப்படியாவது வெளியே கொண்டு போயிருவோம் அப்படின்னுட்டு அதாவது அந்த சக்திவேலும் முத்துவேலும் போலீஸ்ட்ட போய் பேசுறாங்க. இவங்க என்ன தப்பு பண்ணாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணி நீங்க உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்ன கேஸ் ஸ்ட்ராங் ஆயிட்டு அதனால இனிமேல் ஒண்ணுமே செய்ய முடியாது, இவங்கெல்லாம் வெளியே விட முடியாது, எதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த முத்துவேலும் சக்திவேலும், எப்படி நீ கவலைப்படாதமா தங்கச்சி, இந்த அண்ணன் உங்க உன்னை எப்படியாவது நாங்க வெளியே கொண்டு வந்துருவோம், உன் குடும்பத்துக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க. அதாவது ரொம்ப நாளா பகையில இருந்த குடும்பம் இப்போ ஒண்ணு சேருது. அதாவது பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.